வணக்கம் விருச்சிகராசி அன்பர்களே, ShreeTvSpiritual channel மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. இந்த வாரத்திலே அஷ்டமம் அப்படிங்கிற இந்த சந்திராஷ்டமனுடைய எஃபெக்டும் இருக்குது அப்படிங்கிறதும் மனசில் வச்சுக்கோங்க. அதனால் சிற்சில மறதிகள், மயக்கங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பது என்ற சின்ன எச்சரிக்கை மனதில் கொள்ளுங்கள். ஏற்கனவே உங்களுக்கு ராசியிலே 8ஆம் இடத்திலே அமர்ந்திருக்க குரு கொஞ்சம் பயமுறுத்திக்கிட்டு இருக்கிற சூழ்நிலை. 9ஆம் இடத்துக்கு சுக்கிரன் விரைந்து செல்வதனாலே பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் ஒரு நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக அமைகிறது. புதனோடு சேர்ந்த சுக்கிரன் அப்படிங்கிறனால வீட்டிலே சுப நிகழ்வுக்கான வாய்ப்புகள் தெரிகிறது. அதனால் திருமண பேச்சுக்கள் நல்லதொரு முடிவாகும். சில குழந்தைகளுக்கு காது குத்துறது, மொட்டை அடிக்கிறது போன்ற நல்ல நிகழ்வுகள் எல்லாம் நடக்கப் போகிறது. பிள்ளை பேர் இல்லாத அன்பர்களுக்கு பிள்ளை பேர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாரத்திலே உண்டு அப்படிங்கிறது தெரிகிறது. அதனால் இதெல்லாம் நல்ல ஒரு சுப விரயங்கள் இந்த வாரத்தில் இருக்கிறது. உங்கள் ராசியின் நாதனான செவ்வாய் 11வது இடமான லாபத்திலே கன்னிராசியிலே அமர்ந்து உங்கள் ராசியின் 2ஆம் இடமான தனுசு ராசியை பார்ப்பதனாலே பண வரவு எப்படி இருந்தாலும் பெரட்டி பணம் பண்ணிடுவீங்க, கவலைப்பட வேண்டியதா இல்லை. தொழில் ஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல 10ல் ஒரு பாவியாக இருந்தாலும் நல்லது அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலையில 10ஆம் இடத்துல சூரியனும் அமர்ந்து கேதுவும் அமர்ந்திருக்கிறார்கள். அதனாலே தொழிலிலே புதிய மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள், வேலை இல்லை என்ற அன்பர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும், புதிய வேலை வாய்ப்புகளும், மாற்றங்கள் கேட்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இட மாற்றங்கள், பணிமாற்றங்கள் சம்பள உயர்வுடன் கூடியதாக அமையக்கூடியதாக அமைகிறது. சில அன்பர்களுக்கு கடைகள்லாம் விஸ்தாரணம் பண்ணி புதிய கடைகள்லாம் போடணும் என்ன வரும், அதெல்லாம் லாபமாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் இருக்கிறது. 9ஆம் இடம் அப்படிங்கிற நல்லதொரு ஸ்தானத்தில் சுக்கிரனும் புதனும் அமர்கிறார். அங்கிருந்து பார்க்கக்கூடிய பார்வையானது உங்கள் ராசியின் 3ஆம் இடமான முயற்சி ஸ்தான மகர ராசியை பார்க்கிறார். அதனால் எந்த விதமான காரியங்களையும் நீங்கள் யோசித்து நிதானித்து செய்தீர்களானால் வெற்றி உங்களுக்கு நிச்சயம் உண்டு அப்படிங்கிறது தெரிகிறது. 5ஆம் இடம் என்ற இடத்திலே சனி பகவான் வக்கரகதியிலே மீனராசியிலே அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போதும் இந்த சனியின் ஜெயந்தியானது 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இருப்பதனாலும் நீங்கள் அவசியம் மாற்றுத்திறனாளிகள் இல்லை கண் பார்வையற்றவர்கள் இவர்களுக்கு உதவி செய்யும் போது உங்கள் வாழ்க்கையிலே நல்லதொரு மாற்றங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து சேர்ந்துடும் அப்படிங்கிற இண்டிகேஷன் தெரியும்.
இந்த இண்டிகேஷனை நல்லா ஸ்ட்ராங் பண்ணுற மாதிரி 4ஆம் இடத்துல வலிமையுடன் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு கும்பராசியிலே அமர்ந்திருக்கிறார். அவரை குரு தன் பார்வையால் பார்க்கிறார். அப்படிங்கிறதுனாலே எந்த விதமான விரோதங்கள் வந்தாலும் அதெல்லாம் வெளிக்காட்டி கொள்ளாமல் எல்லாரோடும் அப்படியே இணக்கமாக சென்று காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய அழகான ஒரு சூழ்நிலையை சூரியனின் கேதுவின் பார்வை பெற்றுத்தருகிறது. அதனால் லாபத்தை பன்மடங்காக்குவதற்கான வழிகளை அழகாக நீங்கள் யோசித்து நிதானித்து செஞ்சீங்கன்னா மட்டும் போதும். முதலீடுகள் உங்களுக்கு இரட்டிப்பாவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சில குழந்தைகள் படிப்பதிலே கொஞ்சம் கொஞ்சம் தகராறுலாம் உண்டு. அந்த படிப்பு தகராறை தாயார் கொஞ்சம் தட்டி அரவணைச்சு கொண்டு போயிட்டீங்கன்னா சரியாயிடும். மற்றபடி பெரிய விஷயத்தில் சண்டை, வம்பு, வழக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பிரச்சனையாக வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இல்லை அப்படிங்கிறதே ஆறுதல் செய்தி. ஏன்னா செவ்வாய் தன்னுடைய பார்வையாக மேஷ ராசியை பார்த்து விடுகிறார் 6ஆம் இடத்தை. அதனால் எதிரிகள் உங்களை விட்டு ஓடி வருவார் அப்படிங்கிற நல்லதொரு செய்தி இருப்பதனால் நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.